வாழ்க வள்ளுக பெருந்தகை வாழ்க வள்ளுவ பெருந்தகை வாழ்க வள்ளுக பெருந்தகை கடுகை துளைத்து கடலை புகட்டி குறுக தரித்த குரல் திருக்குறளா நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரத்திலும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குரல்களையும் இரண்டு இரண்டாக சொல்வோம் இப்பொழுது ஐந்தாவது குரல் ஆறாவது குரல் கடவுள் வாழ்த்து முதல் அதிகாரம் இருள் சேர் இருவினையும் இறைவன் பொருள் சேர்ப்புகள் புரிந்தார் மாட்டு பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் வான் சிறப்பு இரண்டு ஏரின் உழாறு உழவர் புயல் என்னும் வாரி வளம் குன்றிக்கால் கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்ற ஆங்கே எடுப்பதும் எல்லாம் மழை விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்ற ஆங்கே பசும்புள் தலை காண்பது அரிது மூன்று நீத்தார் பெருமை ஐந்தவித்தான் ஆற்றல் விசும்பு உள்ளார் கோமான் இந்திரனே சாலுங்கரி செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்களாதார் நான்கு அரண் வலியுறுத்தல் அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் அன்றறிவாம் என்னாத அறம் செய்க மற்ற அது பொன்றுங்கால் பொன்றா துணை ஐந்து இல்வாழ்க்கை அன்பும் அரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் ஒய் பெறுவது எவன் ஆறு வாழ்க்கை துணை நலம் தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவால் பெய்யென பெய்யும் மழை தற்காத்து தற்கொண்டார்பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலால் பெண் ஏழு மக்கட்பேரு மக்கள் மெய் தீண்டல் உடற்கு இன்பம் மற்ற அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு குழல் இனிது யாழ் இனிது என்பதும் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அன்பு உடைமை எட்டு அன்புற்றமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எழுதும் சிறப்பு அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அகுதே துணை விருந்தோம்பல் ஒன்பது வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு பத்து இன் இனியவை கூறல் பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒரு பணியுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணி அல்ல மற்ற பிற அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலேன் பதினொன்று அறிதல் உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து மரவர்க்க மாசற்றார் கெண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு நடுவு நிலைமை பன்னிரண்டு கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோரு கணி கெடுவல்யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவறி அல்லச் செய்யின் அடக்கம் உடைமை பதிமூன்று எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளம் செல்வர்க்கே செல்வம் தகைத்து ஒருமையில் ஆமைப்போல் ஐந்து அடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து பதினான்கு ஒழுக்கம் உடைமை அழுக்காறு உடையான் கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கண் நிலான் கண் உயர்வு ஒழுக்கத்தின் ஓள்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பாக்கு அறிந்து பிரன்னில் விளையாமை பதினைந்து எளிது என இல்லிரப்பான் எய்தும் எஞ்ஞான்றும் விழியாது நிற்கும் பழி பகை பாவம் அச்சம் பழி என நான்கும் எகவாவாம் இல்லிரப்பான் கண் பதினாறு உடைமை ஒருத்தாரை ஒன்றாக வையாதே வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் அழுக்கு ஆறாமை பதினேழு அழுக்கு ஆறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கையும் கேடு இன்பது கொடுப்பது அழுக்கு அறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும் வெஹாமை பத்தொன்பது பதினெட்டு அஹி அகன்ற அறிவு எண்ணாம் யார் மாட்டும் வெஹி வெறிய செய்யின் அருள் வெகி ஆற்றின்கண் நின்றான் பொருள் வெகி பொல்லாத சூழக்கெடும் பத்தொன்பது புறம் கூறாமை அறம் சொல்லும் நெஞ்சத்தான் நன்மை புறம் சொல்லும் புண்மையால் காணப்படும் பிறன்பழி பழி கூறுவான் தன்பழியுள்ளம் திறன் தெரிந்து தேறப்படும் திறம் தெரிந்து கூறப்படும் பிறன்பழி பழி கூறுவான் தன்பழியுள்ளம் திறன் தெரிந்து கூறப்படும் பயனில சொல்லாமை இருபது சீர்மை சிறப்பொடு நீங்கும் பயனில நீர்மை உடையார் சொல்லின் பயனில் சொல் பாராட்டுவானை மக்கட் மக்கட்பதடி எனல் தீவினை அச்சம் இருபத்தி ஒன்று இளனென்று தீயவை செய்யற்க செய்யின் இளனாகும் மற்றும் பெயர்த்து தீப்பால தான் பிறர்க்கண் செய்யற்க நோய்பால தன்னை அடல் வேண்டாதான் ஒப்புரவு அறிதல் இருபத்தி இரண்டு ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண் படின் இருபத்து மூன்று ஈகை ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் அற்றார் அழி பசி தீர்த்தல் அகுது ஒருவன் பெற்றான் பொருள் வைப்பழி புகழ் இருபத்தி நான்கு நத்தம் போல் கேடும் விளதாகும் சாக்காடும் வித்தகர் கல்லால் அரிது தோன்றின் புகழோடு தோன்றுக அகதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று இருபத்தி ஐந்து அருள் செல்வம் அல்லல் அருள் ஆழ்வாருக்கு இல்லை வழி வழங்கும் மல்லல் மங் ஞாலங்கரி பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவார் புல்லால் மறுத்தல் இருபத்தி ஆறு உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊன் உண்ண அண்ணாத்தல் செய்யாதலறு திணல் பொருட்டால் கொள்ளாது உலகு எனில் யாரும் நிலை விலை பொருட்டால் ஊன் தருவாரில் தவம் இருபத்தி ஏழு வேண்டிய வேண்டியாங்கு எய்தலான் செய்தவம் ஈண்டு முயலப்படும் தவம் செய்வார் தம் கருமம் செய்வார் மற்றல்லார் அவம் செய்வார் ஆசைப்பட்டு குடா ஒழுக்கம் இருபத்தி எட்டு பற்றற்றேம் என்பர் படிற்று ஒழுக்கம் எற்று எற்று என்று ஏதம் பலவும் தரும் நெஞ்சில் துறவார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில் இருபத்தொன்பது கல்லாமை அருள் கருதி அன்பு உடையாராதல் பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார் கண்ணில் அள்ளவின் கண் நின்று ஒழுகல் ஆற்றார் களவின் கண் கன்றிய காதல் முப்பது வாய்மை மனத்தோடு வாய்மை மொழி மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் பின் பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முப்பத்தி ஒன்று வெகுழாமை தன்னை தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்மையை கொல்லும் சினம் சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லு இனம் என்னும் ஏம சுடும் இன்ன செய்யாமை முப்பத்தி இரண்டு அருவினான் ஆகுவது உண்டோ பிரிதி நோய் தன்னோய் போல் பொற்றாக்கடை இன்னாய் எனத்தான் உணர்ந்தவை துண்ணாமை வேண்டும் பிறர்கண் செயல் முப்பத்தி மூன்று கொல்லாமை நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிர் உண்ணும் கூற்று நிலையாமை முப்பத்து நான்கு நாச்சற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும் நெருணல் உலன் ஒருவனின்றி இல்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு முப்பத்தி ஐந்து துறவு மற்றும் தொடர்பாடு எவன் கொள் பிறப்பருக்கள் உற்றார் குடம்பும் மிகை யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் மெய் உணர்தல் முப்பத்தி ஆறு எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு இ கற்று ஈண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்ற ஈண்டு நெறி அவா அறுத்தல் முப்பத்தி ஏழு அற்றவர் என்பார் அவா ஆற்றார் மற்றையார் அற்றாக அற்றது இலர் அஞ்சுவது ஓரும் அரணே ஒருவனை வஞ்சிப்பது ஓரும் அவா முப்பத்தி எட்டு கயமை முப்பத்தி எட்டு ஊழ் நல்லவையெல்லாம் தீயவாம் தீயவும் நல்லவம் செல்வம் செயற்கு பயிரினும் ஆகாவாம் பாலல்ல உயித்து முப்பத்தி ஒன்பது அதிகாரம் இறைமாட்சி ஈற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு காட்சிக்கு எளியன் கடும் சொல்லன் அல்ல நேல் மீ கூறும் மன்னன் நிலம் நாற்பது கல்வி உடையார் முன் இல்லாற் போல் கற்றார் கடையரே கல்லாதவர் தொட்டனைத்து ஊரும் மணற்கேணி மாந்தர் கட்டனை தோறும் அறிவு கல்லாமை நாற்பத்தொன்று கல்லா ஒருவன் தகைமை தலைப்பேது சொல்லாட சோர்வு படம் உலர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவா கலரணையர் கல்லாதவர் நாற்பத்தி இரண்டு கேள்வி இழுக்கல் உடை ஊழி ஊற்றுகோள் அற்றே இழு ஒழுக்கம் உடையார் வாய் சொல் இணைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் நாற்பத்தி மூன்று அறிவு உடைமை உலகம் தழியது ஒட்பம் அலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு குற்றங்கடிதல் நாற்பத்தி நான்கு வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூரு போல கிடம் தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு நாற்பத்தி ஐந்து பெரியாரை துணை கோடல் சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல் தக்கார் இனத்தனாய் தான் ஒழுக வல்லானை செற்றார் செய்ய கிடந்தது எல் சிற்றினம் சிற்றினம் சேராமை நாற்பத்தி ஆறு மனம் தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனம் தூய்மை தூவா வரும் மன மனம் தூயாருக்கு எச்சம் நன்று ஆகும் இனம் தூயாருக்கு இல்லை நன்றாக வினை தெரிந்து செய்தல் நாற்பத்தி ஏழு வகையரா சூழாது எழுதல் பகைவரை பாத்தி படுப்பதோர் ஆறு செய்தக்க அல்ல செய்யக்கடும் செய்தக்க செய்தக்கச் செய்யாமை யானும் கடும் நாற்பத்தி எட்டு வலி அறிதல் பீலிவை சாக்காடும் அச்சு இரும் அப்பண்டம் சாலமிகுத்து பெயின் நுனி கொம்பர் ஏறினார் அகிதிருந்து ஊக்கின் உயிர்க்கு இறுதியாகிவிடும் நாற்பத்தொம்போது காலம் அறிதல் காலம் கருதி இருப்பார் கலங்காது ஞாலம் கருதுபவர் ஊக்கம் உடையான் ஒடுக்கம் பொறு தகர்த்தாக்கற்கு பேரும் தகைத்து இடநறிதல் ஐம்பது நெடும்புணலுள் வெல்லும் முதலை அடும்புலின் நீங்கின் அதனை பிற கடலோடா கால்வல் நடு நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து தெரிந்து தெளிதல் ஐம்பத்தி ஒன்று பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைகள் அற்றாரை தேறுதல் ஓம்புக மற்ற அவர் பற்று இலர் நானார் பழி தெரிந்து விளையாடல் ஐம்பத்தி இரண்டு அறிந்து ஆற்றி செய்கிற்பார்க்கு அல்லால் வினைதான் சிறந்தான் என்று ஏவர் பாற்றென்று செய்வானை நாடி நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல் சுற்றம் தழால் ஐம்பத்தி மூன்று கொடுத்தலும் இன்சொலும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும் பெருங்கொடையான் பேனான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்தில் ஐம்பத்தண்ணா நான்கு பச்சாவாமை முன்னொரு காவாது இழுக்கியான் தன் பிழை பின்னொரு இறங்கிவிடும் இழுக்காமை மாட்டும் என்றும் வழுக்காமை வாயின் வகுது ஒப்பது இயல் ஐம்பத்தைந்து செங்கோன்மை இயல்புலி கோலூச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையிலும் தொக்கு வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோல் அதுவும் கோடாது எனின் ஐம்பத்தி ஆறு கொடுங்கோன்மை அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை மன்னர்க்கு மன்னதல் செங்கோன்மை அகுதின்றேன் மன்னாவா மன்னருக்கு ஒளி ஐம்பத்தி ஏழு வெறுவந்து செய்யாமே அருஞ்செவி இன்னா முகத்தான் பெரும் செல்வம் பேயி கண்டன்னது உடைத்து கடுஞ்சொல்லன் கண்ணிலன் நாயின் நெடுஞ்செல்வம் நீடு இன்றி ஆங்கே கெடும் ஐம்பத்தி எட்டு கண்ணோட்டம் கண்ணிற்கு அணிகலன் கண்ணோட்டம் அகுதின்றேன் புன்னென்று உணரப்படும் மண்ணோடு இயந்த மரத்து அணையர் கண்ணோடு இயந்து கண்ணோடாதவர் ஒற்றாடல் ஐம்பத்தொம்போது கடா உருவோடு கண் அஞ்சாவது ஆண்டும் முகாமை வல்லதே ஒற்று துறந்தார் படிவத்தர் ஆகி இறந்து ஆராய்ந்து என் செய்யினும் சோர்விலது ஒற்று அறுபது ஊக்கமுடைமை வெள்ளத்தானே மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தானே உயர்வு உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல் மற்ற அது தள்ளினும் தள்ளாமை நேர்த்து சோம்பல் இன்மை அறுபத்தி ஒன்று நெடுநீர் மரவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன் படியுடையார் பற்று அமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது அறுபத்தி இன்று ஆழ்வினை உடைமை இன்பம் விழையான் வினை விழையான் தன் துன்பம் துடைத்து ஊன்றும் தோன் முயற்சி திரு ஆக்கும் முயற்சி இன்மை இன்மை புகுத்து விடும் இடுக்கண் அழியாமை அறுபத்தி மூன்று அடுக்கி வரினும் அழிவுளான் உற்றை இடுக்கண் இடுக்கண் படும் அற்றேம் என்று அல்லற் படுபவோ பெற்றேம் என்று ஓம்புதல் தேற்றாதவர் அமைச்சு அறுபத்து நான்கு அரண் அறிந்து ஆன்று அமைந்த சொல்லான் எஞ்ஞான்றும் திறன் அறிந்து தேர்ச்சி துணை மதிநுட்பம் நூலோடு உடையாருக்கு அதிநுட்பம் யாவுல முன்னின்று முன் சொல்வன்மை அறுபத்தைந்து சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல்லின்மை அறிந்து வெட்பத்தாம் சொல்லி பிறர் சொல் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோல் அறுபத்தி ஆறு வினை எற்றென்று இறங்குவ செய்யற்க செய்வானேல் மற்றென்னச் செய்யாமை நன்று இன்றால் பசி காண்பாளாயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை அறுபத்தி ஏழு வீறு எய்தி மாண்டார் வினைத்திட்டம் வேந்தன்கண் ஊர் எழுதி உள்ள படும் எண்ணிய எண்ணி அங்கு எய்துவை எண்ணியார் திண்ணியர் ஆக பெறின் அறுபத்தி எட்டு வினை செயல் வகை பொருள் கருவி காலம் இரு வினையோடு ஐந்தும் இருள் சேர எண்ணி செயல் முடிவும் இடையூறும் முற்றி அங்கு எய்தும் படு பயனும் பார்த்து செயல் அறுபத்தொன்போது தூது தொக சொல்லி தூவாத நீக்கி சொல்லி நன்றி பயப்பதாம் தூது கற்றுக்கண் நஞ்சான் செலச் சொல்லி காலத்தால் தக்கது அறிவதாம் தூது எழுபது மன்னரைச் சேர்ந்து ஒழுகல் எப்பொருளும் ஓரார் தொடரார் மற்று அப்பொருளை விட்ட கால் கேட்க மறை குறிப்பு அறிந்து காலம் கருதி வெறுப்பில வேண்டுப சொல்லல் குறிப்பு அறிதல் எழுபத்தொன்று குறிப்பின் குறிப்பு உணரா ஆயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண் அடுத்தது காட்டும் பளிங்குவோல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம் எழுபத்தி இரண்டு அவையறிதல் நன்றின்றவற்றுள்ளும் நன்றி முதுவொருள் முந்துகிழவாச்சரிவு ஆற்றின் நிலை தளர்ந்தற்றே வியன்புலம் ஏற்று உணர்வார் முன்னர் இழுக்கு அவை அஞ்சாமே ஆற்றின் அளவு அறிந்து கற்க அவையஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு வாளோடு என் வன் கண்ணார் அல்லார்க்கு நூலோடு என் நுண் அவை அஞ்சுபவர்க்கு நாடு பல்குழுவும் செய்யும் உட்பகையும் வேந்து அழைக்கும் கொல்குறும்பும் இல்லது நாடு கேடு அரியா கெட்ட இடத்தும் வழங்குன்றா நாடு என்ப நாட்டின் தலை எழுபத்தி ஐந்து அரண் கொளர்க்கு அரியதாய் கொண்ட கூத்து ஆகி அகத்தார் நிலைக்கு எளிதான் நீரது அரண் எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்து உதவும் நல்லால் உடையது அரண் எழுபத்தி ஆறு பொருள் செயல் வகை அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம் புல்லார் பொருளவிடல் உருபொருளும் உல்கு பொருளும் தன் ஒன்னார் பொருளும் வேந்தன் பொருள் எழுபத்தி ஏழு படை மாட்சி கூட்டுடன் நன்று மேல் வரினும் கூடி எதிர்நிற்கும் ஆற்றல் அதுவே படை மரம் மானா மாண்ட வழி செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு எழுபத்தி எட்டு படை சிறக்கு விழித்த கண் வேல் கொண்டு எரிய அழித்து இமைப்பின் ஒற்றன்றோ வன்கணவர்க்கு விழிப்புண் படாத நாளெல்லாம் வழிக்கு வைக்கும் தன் நாளை எடுத்து எழுபத்தி ஒன்பது நட்பு புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சி தான் நட்பாம் கிழமை தரும் முகம் நக நட்பது நட்பென்ற நெஞ்சத்தகம் நக நட்பது நட்பு என்பது நட்பு ஆராய்தல் அழசொல் அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொள்ளல் கேட்டினும் உண்டு ஓர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர்கோள் பழைமை எண்பத்தி ஒன்று பேதைமை ஒன்றோ பெருங்கிழமை என்று உணர்க நோதக்க நட்டார் செய்யின் எல்லைக்கண் நின்றார் துறவார் தொலைவிடுத்தும் தொல்லைக்கண் நின்றார் தொடர்பு எண்பத்தி இரண்டு தீ நட்பு செய்தி ஏமம் சாரார் சிறியவர் புன்கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று பேதை பெருங்கிழியி நட்பின் அறிவுடையார் ஏதின்மை கோடி வரும் கூடா நட்பு எண்பத்தி மூன்று மனத்தின் அமையாதவரை இணைத்து ஒன்றும் சொல்லினால் தேரல் பாற்றன்று நட்டார்போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார்போல் ஒல்லை உணரப்படும் பேதைமை எண்பத்தி நான்கு ஒருமை செயலாற்றும் பேதை எழுமையும் தான் புக்கு அழுந்தும் அலறு புய்ப்படும் ஒன்றோ புனை பூணும் கையறியா பேதை வினை மேற்கொளின் புல்லறிவாண்மை கல்லாத மேற்கொண்டு ஒழுகல் கசடற வல்லதும் ஐயம் தரும் அற்றம் மறைத்தலோ புல்லறிவு தம்மையின் குற்றம் மறையா பழி இகல் இகல் எதிர் சாய்ந்து ஒழுக வல்லாரையாரே உகல் மிகழ் ஊக்கும் தன்மையவர் இகழின் மிக இனி என்பவன் வாழ்க்கை தவறலும் கெடலும் நினைத்து பகை மாற்றி எண்பத்தி ஏழு வழி நோக்கான் வாய்ப்பனச் செய்யான் பழி நோக்கான் பண்பிலன் பற்றார் கிணிது காணா சினத்தான் கழிபெரும் காமத்தான் பேணாமை காணப்படும் பகை திறம் தெரிதல் எண்பத்தி எட்டு தன் துணை என்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் இணை கொள்க அவற்றில் ஒன்று தேரினும் தேராவிடினும் அழிவின் கண் தேரான் பகா அன்விடல் உட்பகை எண்பத்தொன்போது உரல் முறையான் உட்பகை தோன்றின் இரல் முறையான் ஏதம் பலவும் தரும் ஒன்றாமை ஒன்றியார் கண்படின் எஞ்ஞான்றும் பொன்றாமை ஒன்றல் அரிது பெரியாரை பிழையாமை தொண்ணூறு யாண்டு சென்று யாண்டும் உலராகார் வெந்து பின் வேந்து சிறப்பட்டவர் எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழை தொழுகுவார் பெண் சேரல் தொண்ணூற்றி ஒன்று இல்லானே இல்லாலை அஞ்சுவான் அஞ்சும் எஞ்ஞான்றும் அஞ்சும் மற்ற எஞ்ஞான்றும் நல்லாருக்கு நல்ல செயல் இமையாரின் வாழினும் பாடிலரே இல்லார் தோல் அஞ்சுபவர் வரைவின் மகளர் தொண்ணூற்றி இரண்டு பொது நலத்தார் புன்னலம் தோயார் மதிநலத்தின் மாண்ட அறிவினவர் தன்னலம் பாரிப்பார் தோயார் தகை செருக்கி புன்னலம் தோல் தொண்ணூற்றி மூன்று கல்லுண்ணாமை கையறியாமை உடை தே பொருள் கொடுத்து மெய்யறியாமை கொள்ளல் துஞ்சினார் செத்தாரின் வேரல்லர் இஞ்ஞானும் நஞ்சு உண்பார் கல் உண்பவர் சூது தொண்ணூத்தி நான்கு கவரும் கழகமும் கையும் தருக்கி இவரையான் இல்லாகியார் அகடு ஆறார் அல்லல் உழப்பர் சூது என்னும் முகடியான் மூடப்பட்டார் தொண்ணூத்தி ஐந்து மருந்து மாறுபாடில்லாத உண்டி மருத்துண்ணின் உறுபாடில்லை உயிருக்கு இழிவறிந்து உண்பான்கண் இன்பம் போல் நிற்கும் கழிவேறியான் கை நோய் குடிமை தொண்ணூத்தி ஆறு வழங்குவது உள்வீழ்ந்த கண்ணும் பழங்குடி பண்பின் தலை பிரிதல் இன்று சலம் பற்றி சால்வில செய்யார் மாசற்ற குளம் பற்றி வாழ்தும் என்பார் மானம் தொண்ணூத்தி ஏழு குன்றின் அணையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றி அணைய செய்யின் புகழ் புத்தேல் நாட்டு உய்யாதால் என்மற்று இகழ்வாரின் பெண் இகழ்வாரின் பின் சென்று நிலை பெருமை தொண்ணூத்தி எட்டு பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல் சிறியார் உணர்ச்சியுள் இல்லை பெரியாரை பேணி என்னும் நோக்கு சான்றாண்மை தொண்ணூத்தி ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றுப்படை சால்விற்கு கட்டளை யாதனின் தோல்வி துளை அல்லார் கண்ணும் கொழல் நூறு பண்புடைமேன் நகையுள்ளும் இன்னாத இகழ்ச்சி பகையுள்ளும் பண்பு உல பாடறிவார் மாட்டு பண்புடையார் பட்டு உண்டு உலகம் அகுதின்றில் மண்புக்கு மாய்வது மண் நூற்றி ஒன்று நன்றியில் செல்வம் கொடுப்பதும் துய்ப்பதும் எல்லாருக்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் எல் ஏதம் பெரும் செல்வம் தான் தூவான் தக்கார்க்கு ஒன்று ஈதல் இயல்பிலாதான் நான் உடைமே நூற்றி இரண்டு பிறர் பழியும் பழியும் நாணுவார் நானுக்கு உரைபதி என்னும் நான் வேலி வியன்புலம் மேலனர் மேலாயவர் குடி செயல் வகை நூத்தி மூன்று குற்றம் இளனாய் குடி செய்து வாழ்வானை சுற்றமா சுற்றும் உலகு நல்லாண்மை என்பது ஒருவருக்கு தான் பிறந்த இல்லாண்மை ஆக்கிக் உழவு நூற்று நான்கு இரவார் இறப்பார் கொன்று இவார் கரவாது கை செய்தூன் மாலையவர் உழவினார் கை மடங்கின் இல்லை விழைவதும் விட்டேன் என்பார்க்கு நிலை நல்குறவு நூத்தி ஐந்து நல்குறவு என்னும் இடம்பையில் பல்குறை துன்பங்கள் சென்று படம் நற்பொருள் நன்குணர்ந்து சொல்லினும் நல்கூர்ந்தார் சொல் பொருள் சோர்வு படம் நூத்தி ஆறு இரவு அச்சம் கரப்பிலார் வையகத்து உண்மையான் கண்ணின்றி இறப்பவர் மேற்கொள்வது கரப்பு இடும்பை காணி நிரப்பு இடும்பை எல்லாம் ஒருங்கு கிடம் இரவு அச்சம் தென்னீர் அடு பொற்கை ஆயினும் தாழ் தந்தது உண்ணலின் ஊங்கு இனியது இல் ஆவிற்கு நீரென்று இறப்பினும் நாவிற்கு இரவின் இழிவந்தது இல் கயமை நூத்தி எட்டு அச்சமை கீழ்களது ஆச்சாரம் எச்சம் அவா உண்டில் உண்டாம் சிறிது அரை பறை அன்னர் கயவர்தாம் கேட்ட மறை பிறருக்கு உயித்து உரைக்கலான் இன்பத்துப்பால் நூற்றி ஒன்பது கூற்றமோ கண்ணோ பிணையோ மட வரல் நோக்கம் இம்மூன்றும் உடைத்து கொடும்புருவம் கோடா மறைப்பின் நடுங்கஞ்சர் செய்யல மண் இவள் கண் பத்து குறிப்பறிதல் குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறுக்களித்தால் போல நகும் உற அதவர் போல் செரா அச்சொல் ஒல்லை உணரப்படும் புணர்ச்சி மகிழ்தல் நூற்றி பதினொன்று வேட்டப்பொழுதின் அவையவை போலுமே தோட்டார் கதிப்பினார் தோல் உருதோறு உயிர்தலிப்ப தீண்டலான் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோல் நலம் புனைந்துரை தொண்ணூற்றி பன்னிரெண்டு அணிச்சப்பு கால்களையால் பெய்தால் நொசுப்பிற்கு நல்ல படா மதியும் மடந்தை முகனும் அரியா பதியின் கலங்கியமேன் காதர் சிறப்பு உரைத்தல் நூத்தி பதிமூன்று உள்ளுவன் மண்யான் மரப்பின் மரப்பரியின் ஒள் அமர் கண்ணால் குணம் கண்ணுள்ளில் போகார் இமைப்பின் பருவரார் நுண்ணியர் எம் காதல் அவர் நூற்றி பதினாலு வெட்கத்தை விட்டு உரைத்தல் தொடலை குறுந்தொடி தந்தால் மடலோடு மாலை உழக்கும் துயர் மடலூர்தல் யாமத்தும் மன்ற படல் படல்லா பேக்கு நூத்தி பதினைந்து அலர் அறிவுறுத்தல் கழித்தோரும் கல்லுண்டால் வேட்டற்றால் காமம் வெளிப்படும் தோறும் இனிது கண்டது மண்ணும் ஒரு நாள் அலர் மண்ணும் திங்களை பாம்பு கொண்டன்றிற்று பிரிவு ஆற்றாமை நூத்தி பதினாறு ஓம்பின் அமைந்தார் பிரிவு ஓம்பல் மற்ற அவர் நீங்கின் அறிதால் புணர்வு பிரிவு உரைக்கும் வன்கண்ணராயின் அரிது அவர் நல்குவர் என்னும் நசை நூத்தி பதினேழு படர் மெளிந்திருங்கள் துப்பின் எவனாவர் துயர் வரவு நட்பினால் ஆற்றுபவர் இன்பம் கடல் மற்று காமம் அகது அடங்கால் துன்பம் அதனிற் பெரிது கண் விதிப்பு அழிதல் நூத்தி பதினெட்டு படலாற்றா பைதல் உழக்கும் மடலாற்றா காமநோய் செய்த என் கண் ஓவோ இனிதே எமக்கு இந்நோய் செய்த கண் தாம் எதன் பட்டது பசப்புரு பருவல் நூத்தி பத்தொன்பது உவர்காம் என் காதலர் செல்வார் இவர்காம் என் மேனி பசப்பு ஊர்வது விளக்கு அற்றம் பார்க்கும் இருளை போல் கோண்கண் முயக்கு அற்றம் பார்க்கும் பசப்பு தனிப்படார் மிகுதி நூத்தி இருபது நாம் காதல் கொண்டார் நமக்கு இவன் செய்பவோ நாம் கா தாம் காதல் கொள்ளா கடை உறுதலையான் இன்னாது காமம் காப்போல் இருதலை யானும் இனிது நூத்தி இருபத்தி ஒன்று நினைத்தவர் புலம்பல் தம் நெஞ்சத்து எம்மை கடிக்கொண்டார் நானார்கொள் எம் நெஞ்சத்து ஓவா வரல் மற்ற யான் என்னுளேன் மண்ணோ அவரோடு யான் நாள் உள்ள உளேன் கனவு நிலை உரைத்தல் நூற்றி இருபத்தி ரெண்டு நனவினான் கண்டதும் ஆங்கே கனவும்தான் கண்ட பொழுதே இனிது நனவு உள ஒன்று இல்லையாயின் கனவினான் காதலர் நீங்கள மண் நூத்தி இருபத்தி மூன்று பொழுதுகண்டு இரங்கல் காலைக்கு செய்த நன்று எண்கொள் எவன் மாலைக்கு செய்த பகை மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்தது இல்லேன் உறுப்பு அழிதல் இரு நூத்தி இருபத்தி நான்கு குடியார் கொடுமை உரைக்கும் தொடியோடு தொல்கவின் வாடிய தோல் தொடியோடு தோல் நெகிழ நோவல் அவரை கொடியார் என கூறல் நொந்து நெஞ்சோடு கிழத்தல் நூற்றி இருபத்தஞ்சு செற்றார் என கைவிடல் உண்டோ நெஞ்சையாம் உற்றால் உறாதவர் கலந்து உணர்ந்தும் காதலர் கண்டால் புலர்ந்துணராய் பொய்க்காய்வு காய்தி என் நெஞ்சு நிறை அழிதல் நூற்றி இருபத்தி ஆறு செற்றார் பின் செல்லார் பெருந்தகமை காம உற்றார் அறுபது ஒன்று அன்று செற்றவர் பின் சேரல் வேண்டி அளித்தாரோ எண்ணெய் எற்று எண்ணெய் உற்றது உயர் அவர் வையின் விதும்பல் நூற்றி இருபத்தி ஏழு கான்கமன் கோண்கனை கண்ணார கண்ட பின் நீங்கும் மின்மெந்தோல் பசப்பு வருகமன் கோண்கண் ஒரு நாள் பருகவன் பைதல் நோய் எல்லாம் கெட குறிப்பு அறிவுறுத்தல் நூற்றி இருபத்தி எட்டு செறி தோடி செய்து இறந்த கள்ளம் உருதுயர் தீர்க்கும் மருந்தொன்று உடைத்து பெரிது ஆற்றி பெட்பக்களத்தல் அரிதாற்றி அன்பின்மை சூழ்வதுடைத்து நூற்றி இருபத்தி ஒன்பது புணர்ச்சி விதும்பல் எழுதுங்கால் கோல் காணா கண்ணே போல் போன்கண் பழ்கானேன் கண்ட இடத்து காணுங்கால் காணேன் தவறாய காணாக்கால் காணேன் தவறு அல்லவை நூற்றி முப்பது நெஞ்சோடு புலத்தல் பெறாமை எஞ்சும் பெரின் பிரிவு அஞ்சும் அறாமை அடு இடும்பை தென் நெஞ்சு தனியே இருந்து நினைத்த கால் என்னே தினியே இருந்தது என் நெஞ்சு புலவி நூற்றி முப்பத்தொன்று நலத்தகை நல்லவர்க்கு ஏயேர் புலத்தகை பூவண்ண கண்ணார் அகத்து துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் மற்று நூற்றி முப்பத்தி இரண்டு புலவி நுணுக்கம் இம்மை பிறப்பில் பெரியலம் என்றேன கண்ணிரை நீர் கொண்டனல் உள்ளினேன் என்றேன் மற்று என் மறந்தேர் என்று என்னை புல்லால் புலத்தக்கணல் நூற்றி முப்பத்தி மூன்று உடல் உகை தவறு இளர் ஆயினும் தாம் விழ்வார் மென் அகரலின் ஆங்கு ஒன்று உடைத்து உணலிலும் உண்டது அறளினிது காமும் புனறுதலின் உடலினிது கோழிக வள்ளுவருந்தகை